தற்போது அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பகுதிகள் இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி, காரைக்கால், ஏனாம் ஆகிய பகுதிகள் இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக இதனை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். சித்தார்த், இது குறித்தான விவரம்.
பெஞ்சல் புயலானது கடந்த 30ஆம் தேதி அன்று புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. இந்த புயலின் காரணமாக புதுச்சேரியில் 50 சென்டிமீட்டருக்கு மேல் கனமழை பெய்ததன் விளைவாக பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் சூழ்ந்து புதுச்சேரி ஒரு வெள்ளக்காடாகவே ஒரு 24 மணி நேரம் முன்னே இருந்தது. இந்த நிலையில் பல்வேறு இடங்களில் விவசாய நிலங்கள் மழை நீர் சூழ்ந்து பெரும் சேதமும் ஏற்பட்டது. மேலும் இதனை சரி செய்யும் விதமாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்கப்படும் என்றும், கால்நடைகள் உயிரிழந்தால் அதற்கும் உரிய நிவாரணம் அளிப்பதாகவும், அதே போல இந்த புயலில் 5க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அவர்களுக்கு குடும்பத்திற்கு ரூபாய் 5 லட்சம் நிவாரணமும் புதுச்சேரி அரசானது அறிவித்திருந்தது. அதே போல் நேற்று முதலமைச்சர் ரங்கசாமி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதினார். அதாவது பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு புதுச்சேரியில் ஏற்பட்ட இந்த பாதிப்புகள் குறித்து விரிவான ஒரு கடிதங்களை எழுதியிருந்தார். அந்த கடிதங்கள் மூலமாக புதுச்சேரிக்கு இந்த மழை நிவாரணமாக ரூபாய் 600 கோடி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தார். மேலும் மத்திய குழுவை அனுப்பி புதுச்சேரியில் உள்ள ஏற்பட்டுள்ள சேதங்கள் குறித்து ஆய்வு செய்து நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், இதனால் நாளை மறுதினம் புதுச்சேரிக்கு மத்திய அமைச்சக உள்துறை அமைச்சர் இணை செயலர் ராஜேஷ் குப்தா தலைமையில் ஒரு குழுவினர் வரவும் இருக்கிறனர். இந்த நிலையில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் ஏனாம் ஆகிய பகுதிகளில் பெங்கல் புயலால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதிகள் இயற்கை பேரிடர் பாதித்த பகுதிகளாக புதுச்சேரி அரசு ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை மாவட்ட ஆட்சியர் தற்போது வெளியிட்டுள்ளார். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சித்தார்த்.